வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த பதிவின் மூலமாக அநேக ஆச்சரியமான காரியங்களையும் அநேக ஆவிக்குரிய சத்தியத்தையும் படிச்சுட்டு வந்துட்டுருக்கிறோம். இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான காரியத்தை நம்ம படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, நாம் அவரை வரவேற்று இன்றைக்கி என்ன ஆச்சரியமான காரியத்தை பற்றி அவரிடம் கேட்போம். அருமை சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஒரு சுவாரஸ்யமான தகவலை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம்.
சரி.
இன்றைக்கான தலைப்பு ஏசாயா தீர்க்கதரிசியின் சமகாலத்து தீர்க்கதரிசிகள் மற்றும் ராஜாக்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம் பிரதர்.
ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு வச்சிருக்கிறீங்க. எத்தனை தீர்க்கதரிசிகள், எத்தனை ராஜாக்கள் அவர் சந்தித்தார்?
இந்த ஏசாயா தன்னுடைய வாழ்க்கையில் 4 ராஜாக்களை சந்தித்தார், 3 சமகால தீர்க்கதரிசிகளை சந்தித்தார் என்பது வேதாகம பதிவாக இருக்கிறது.
சரி.
முதல்ல ஏசாயா சந்தித்த அந்த 4 ராஜாக்கள் யார் அப்படிங்கிற வசனத்தை வாசிப்போம்.
சரி.
அதற்கு பிற்பாடு சமகால தீர்க்கதரிசிகள் யாருங்கிறத தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
நிச்சயமா.
ஏசாயா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம். ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா யூதாவின் ராஜாக்களாகிய உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்பவர்களின் நாட்களில் யூதாவையும் எருசலேமையும் குறித்து கண்ட தரிசனம். இந்த வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது ஏசாயா தன்னுடைய காலத்தில் 4 ராஜாக்களை பார்த்ததாக நம்ம பார்க்கிறோம்.
சரி. சரி.
முதலாவது உசியா ராஜா, பிற்பாடு யோதாம் ராஜா, பிற்பாடு ஆகாஸ் ராஜா, பிற்பாடு எசேக்கியா ராஜா. இந்த 4 ராஜாக்களின் காலத்தில் தான் அவர் வாழ்ந்திருக்கிறார், அவர் தரிசனம் கண்டிருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. இப்போ ஏசாயா தன்னுடைய காலத்தில் சந்தித்த 3 சமகால தீர்க்கதரிசிகளை ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம பார்க்க போறோம்.
சரி.
முதலாவதாக ஓசியா தீர்க்கதரிசியை பற்றி பார்க்க போறோம்.
சரி.
இந்த ஓசியா தீர்க்கதரிசி ஏசாயா தீர்க்கதரிசி வாழ்ந்த அதே காலத்தில் வாழ்ந்தவர்.
சரி. சரி.
இதை எப்படி நான் சொல்றேன், என்ன ஆதாரம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான வேத வசனம் நான் வாசிக்க போறேன்.
சரி.
ஓசியா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம் வாசிக்க போறோம். ஏசாயாவும் ஓசியாவும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்களா இல்லையாங்கிறத தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
ஓசியா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம். யூதா தேசத்து ராஜாக்களாகிய உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்பவர்களின் நாட்களிலும் யோவாசின் குமாரனாகிய இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாம் என்பவனின் நாட்களிலும் பேயேரின் குமாரனாகிய ஓசியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வசனம். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஓசியா தீர்க்கதரிசி தான் வாழ்ந்த காலத்தில் சந்தித்த 4 யூதாவின் ராஜாக்களையும் ஒரு இஸ்ரவேலின் ராஜாவையும் பார்க்க முடியுது.
சரி. சரி.
அந்த 4 யூதாவின் ராஜாக்கள் யாருன்னா, ஏசாயா தன்னுடைய காலத்தில் சந்தித்த அதே 4 ராஜாக்களுடைய பேரை ஓசியா தன்னுடைய காலத்தில் சந்தித்த 4 ராஜாக்களா பதிவு செய்யப்பட்டு இருக்குது.
சரி. சரி.
உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா.
ம். சரி.
இந்த 4 பேருடைய காலத்துல தான் ஓசியா வாழ்ந்தாராம்.
ஆமா.
இந்த 4 பேருடைய காலத்துல தான் ஏசாயா வாழ்ந்தாராம்.
சரி.
அப்படி நம்ம பார்க்கும்போது ஏசாயாவும் ஓசியாவும் ஒன்றாக ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்களாக இருந்திருக்க கூடும் என்பதை நாம் முதலாவது தெரிந்து கொள்ள முடியும்.
சரி. ம்.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
நிச்சயமா.
ம்.
நாம் அடுத்ததா நம்முடைய பட்டியலில் இருக்கக்கூடிய இரண்டாவது சமகால தீர்க்கதரிசியை பற்றி பார்க்க போறோம்.
ம். சரி.
மீகாவை பற்றி பார்க்க போகிறோம்.
சரி.
இந்த மீகா தீர்க்கதரிசி ஏசாயாவின் தீர்க்கதரிசியின் சமகால தீர்க்கதரிசி தான் என்பதற்கு ஒரு அழகிய வேத வசனம் ஆதாரமா இருக்குது.
ம். சரி.
அது எங்க இருக்குது அப்படின்னா மீகா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம் வாசித்து தெரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
அப்ப மீகா எந்த ராஜாக்களை எல்லாம் சந்தித்திருக்கிறார் என்பதை கண்டுபிடித்து விட்டால் இவர் ஏசாயாவின் சமகால தீர்க்கதரிசியா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம். சரி. ம். ஆமா.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
மீகா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம். யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்னும் யூதா ராஜாக்களுடைய நாட்களில் மொரேசா ஊரானாகிய மீகாவுக்கு உண்டானதும் அவன் சமாரியாவுக்கும் எருசலேமுக்கும் விரோதமாய் தரிசித்ததுமான கர்த்தருடைய வார்த்தை. இந்த வசனத்தை பார்க்கும்போது இந்த மீகா தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த 3 யூதாவின் ராஜாக்களை பற்றி பார்க்க முடியுது.
ம். சரி.
அந்த 3 யூதாவின் ராஜாக்கள் யார் என்றால், ஏசாயா தன்னுடைய வாழ்வில் சந்தித்த 4 ராஜாக்கள்ல அந்த 2-3 ராஜாக்களும் மீகா தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த 3 ராஜாக்களும் ஒன்றாக இருப்பதை பார்க்க முடியுது.
ம். சரி. ம். சரி.
யார் அந்த 3 ராஜாங்கிற பட்டியலே நான் சொல்றேன்.
சரி.
முதலாவதாக யோதாம், இரண்டாவதாக ஆகாஸ், மூன்றாவது எசேக்கியா.
சரி.
அதாவது மீகா தீர்க்க தரிசனம் சொல்லுவதற்கோ இல்ல மீகா தன்னுடைய வாழ்வில் பிறந்த வருடமோ உசியாவின் காலத்தை தாண்டி என்ன பண்ணிருக்கலாம், இருந்திருக்கலாங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
ம். சரி. ம். சரி. ம். சரி.
அப்ப மீகா தன்னுடைய வாழ்க்கையில் 3 ராஜாக்களை சந்திக்கிறார்.
ம். ம்.
அந்த 3 ராஜாக்களின் காலத்திலும் ஏசாயாவும் வாழ்ந்திருக்கிறாருங்கிறத ஒப்பிட்டு பார்த்தா தெரிந்து கொள்ளலாம்.
ஆமா. சரி.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
நிச்சயமா. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஏசாயாவின் சமகால தீர்க்கதரிசி ஓசியாவும் அதற்கு பிற்பாடு மீகாவும் என்பதை புரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
மூன்றாவதா ஆமோஸ் தீர்க்கதரிசியை பற்றி பார்க்க போறோம்.
சரி.
இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி யாருடைய காலத்தில் வாழ்ந்தவர், எந்த ராஜாவின் காலத்தில் வாழ்ந்தவர் என்று குறிப்பிடத்தக்கதான ஒரு வேத வசனத்தை வாசிக்க போறோம்.
ம். சரி.
அதுல இருந்து இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசியும் ஏசாயா தீர்க்கதரிசியும் சமகால தீர்க்கதரிசிகளா இருந்தாங்களா இல்லையாங்கிறத தெரிந்து கொள்ளலாம்.
ம். சரி. ம்.
இதை வாசிப்பதற்காக ஆமோஸ் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம் வாசிக்க போறேன்.
ம்.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க
ஆமோஸ் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம். தெக்கோவா ஊர் மேய்ப்பருக்குள் இருந்த ஆமோஸ் யூதாவின் ராஜாவாகிய உசியாவின் நாட்களிலும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசுடைய குமாரனாகிய யெரொபெயாமின் நாட்களிலும் பூமி அதிர்ச்சி உண்டாக 2 வருஷத்துக்கு முன்னே இஸ்ரவேலை குறித்து தரிசனம் கண்டு சொன்ன வார்த்தைகள். இந்த வசனத்தை நம்ம பார்த்தோம்னா இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி யூதா ராஜாவாகிய உசியாவின் காலத்தில் வாழ்ந்தவர்.
ம். சரி.
இந்த உசியாவின் காலத்தில் ஏசாயாவும் வாழ்ந்தாரா என்று பார்க்கும்போது ஆமா, ஏசாயா தீர்க்கதரிசி 4 ராஜாக்களுடைய காலத்துல வாழ்ந்தாரு.
ம். சரி.
அதுல லிஸ்ட்ல இருக்கக்கூடிய முதல் ராஜா உசியா தான்.
ம்.
இந்த உசியா ராஜாவின் காலத்தில் யாரும் வாழ்ந்திருக்கிறா அப்படின்னா ஆமோஸ் தீர்க்கதரிசியும் வாழ்ந்திருக்கிறாரு.
ம். சரி.
அப்போ ஏசாயா உசியாவின் காலத்தில் வாழ்ந்த போது உசியா ராஜா இருந்த அதே காலத்தில் ஆமோஸ் தீர்க்கதரிசியும் வாழ்ந்திருக்கிறாரு.
ம். சரி.
அப்போ ஏசாயா தீர்க்கதரிசியும் ஆமோஸ் தீர்க்கதரிசியும் சம காலத்துல இருந்தவங்க.
ஆமா.
இப்போ ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் நான் சொல்றேன், ரிவர்ஸ்ல இருந்து என்ன பண்ண போறேன் சொல்ல போறேன்.
ஆமா. ஆமா.
ஏசாயா தன்னுடைய காலத்தில் 4 ராஜாக்களை சந்திக்கிறாரு.
ம். சரி.
உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா.
சரி.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறது ஆமோஸை பத்தி பார்க்கிறோம். இந்த ஆமோஸ் தன்னுடைய காலத்தில் உசியா ராஜாவை பார்த்ததாக வேதவசனம் வாசிச்சேன்.
ம். சரி.
நான் ரிவர்ஸ்ல சொல்றேன்.
ம். ஆமா.
அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த மீகா தீர்க்கதரிசியை பத்தி நம்ம பார்க்க போறோம்.
ம்.
இந்த மீகா தீர்க்கதரிசி யாரை சந்திச்சார் அப்படின்னா அவர் உசியாவை சந்திக்கல, அதற்கு அப்புறம் இருக்கக்கூடிய யோதாம், ஆகாஸ், எசேக்கியாவை பார்க்க முடியுது.
ம். ஆமா. ஆமா. ம்.
அப்ப மற்ற 3 ராஜாக்களையும் இந்த மீகா தீர்க்கதரிசி சந்தித்தது நிமித்தமாக ஏசாயாவோட சமகால தீர்க்கதரிசியா இருந்திருக்கிறாரு.
ம். ஆமா. ஆமா.
நீங்க ஓசியா தீர்க்கதரிசியை பார்க்கும்போது இந்த 4 ராஜாக்கள் காலத்தில் வாழ்ந்ததை பார்க்க முடியுது.
ம். ம். சரி.
இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஏசாயாவும் ஆமோஸும் அதற்கு பிற்பாடு மீகாவும் அதற்கு பிற்பாடு ஓசியாவும் ஒரே காலத்தில் வாழ்ந்த தீர்க்கதரிசிகள்.
சரி. சரி. ம். உசியா. ம். ம்.
இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் கஷ்டம்லாம் படலை, எல்லா அதிகாரத்திலும் உள்ள முதலாவது வசனத்தை தான் வாசிச்சோம்.
ம். சரி. சரி.
வேதாகமம் எளிமையாக ஒப்பிட்டு படித்தாலே அவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்களை நிறைந்ததா இருக்குது.
ம். சரி.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா தீர்க்க தரிசன புத்தகங்கள் படிக்கவே நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆமா.
அதுவும் பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசன புத்தகங்கள் படிக்கவே கஷ்டமா இருக்கும். அதுலேயும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சிறிய கால தீர்க்கதரிசிகள் என்று சொல்லப்படக்கூடிய மைனர் ப்ராஃபட்ஸ் புக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த மீகா புஸ்தகம், ஆமோஸ் புஸ்தகம், செப்பனியா புஸ்தகம், நாகூம் புஸ்தகம், இதெல்லாம் எட்டி கூட பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருப்போம்.
சரி.
ஏன் அப்படின்னா அதை பற்றின ஒரு ஆர்வமும் குறைவாக நமக்கு இருக்குது, அதை பற்றின புரிதலும் நமக்கு குறைவாக இருக்குது.
ம்.
ஆனா ஒரு மனிதன் தாகத்தோடு ஆண்டவரே எனக்கு வெளிப்படுத்துங்க, எனக்கு புரியலன்னு கேட்கும்போது இன்னும் வேதாகமத்தில் உள்ள அநேக காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்த காத்திருக்கிறார்.
ம். சரி.
இதுவே ஏசாயா வாழ்ந்தபோது இருந்த சமகால தீர்க்கதரிசிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்றோம்.
ஓகே. சகோதரரே, ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சத்தியத்தை கொடுத்தீங்க. இந்த ஏசாயா காலத்தில் வாழ்ந்த அந்த சமகால தீர்க்க தரிசனங்களை பற்றி சொன்னீங்க. இன்னும் அந்த தீர்க்க தரிசன புஸ்தகங்களெல்லாம் படிப்பதற்கான ஒரு எளிமையான டிப்ஸும் கொடுத்தீங்க. இது நிச்சயமாக பார்க்கும் பார்வையாளர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.
ஆமென் சகோதரரே.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதின் மூலமாக நீங்கள் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை எடுத்து வாசிப்பதற்கு ஒரு ஊன்றுதலாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். மீண்டும் இதே போல இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமென்.